silk smitha வந்து போஸ்டர் முத்தம் கொடுக்குறது, போ போஸ்டரை கொஞ்சுறது அப்படியே பார்ப்பாங்க. அப்புறம் அந்த நானும் சாவித்ரி காரு மாதிரியே வரணும். சலீம் மாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. குண்டா இருக்குது, கருப்பாக இருக்குது, இதெல்லாம் யாருமா ஹீரோயினாக நடிக்கலாம் முடியாது, டான்ஸ் எல்லாம் ஆட சொல்லு, டான்ஸ் வேணால் ஆட வைக்கலாம். அதில் பார்த்துக்கிட்டே இவ டான்ஸ் ஆட போறியான்னு பயங்கர இதெல்லாம் பண்ணுறாங்க. காலால் உதைக்கிறது, மூக்கை காலால் நோண்டுறது.
ஓகே.
இவ அண்ணே ஒரு டவலாவது கொடுங்க, ஆ அவுத்து போட்டு ஆட வந்துட்டா என்ன டவல் எல்லாம் கேட்பா அப்படின்றான் அவர். ஆனாலும் கூட ஏய் வாடி கண்ணாடி பிடி, இப்படி கண்ணாடி பிடி, ஒழுங்கா புடி அப்படின்னு அடிப்பாங்க. ஒரு மலையாளத்தில் ஒரு படம் போய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குளத்தில் ஒரு ஹீரோ இருப்பான். அந்த ஹீரோ ஹீரோவை சுற்றி பெண்கள் ஒரு கிளாமரான காஸ்டியூமோடு இவங்களுக்கு இத்தோடு ஜெட்டி போட்டு கொடுத்துட்டாங்க. வினு சக்கரவர்த்தி வந்து ஒரு வண்டி சக்கரத்துக்கு கதை எழுதினார். அதில் சாக்னா கடை வைக்கிற மாதிரி ஒரு பொண்ணு வேணும். மைசூருக்கு ஒரு அஞ்சு ரெண்டா அஞ்சாம் தேதி கூட்டிகிட்டு போயிடுறார். நீ என் கூட வந்துரு.
ஓகே.
போய் ரூம் போட்டு ரெண்டா ரெண்டு பேர் தங்கி ஒன்றாவே தங்கி இருந்து சிவகுமார் வந்து ஐயோ என்னய்யா என்ன பண்ணையா அந்த பொண்ணை சினிமாக்குள்ளே வந்து எல்லா ஹீரோக்களும் வந்து சில்க்கு கூட ஒவ்வொரு ஹீரோவும் விரும்புகிறார், ரஜினி கமல் உட்பட.
ம்.
கமல் கூட ஒரு படத்தில் தான் ஆடும்போது இங்கே கால் வச்சுட்டு அப்படியே மேலே அப்படியே உட்கார்ற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமா.
அது சொல்லியிருப்பாங்க, பேசாமல் இந்த சினிமா விட்டே ஓடி போயிடலாம் போல் இருக்கு.
ஓகே. அவங்க கிளாமரா இருக்காங்க. ஆனா சில்க்கு வந்து எல்லா நடிகருமே வந்து பதம் பார்த்துட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
என்னென்னா அன்றைக்கி வந்து டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து விரும்புவாங்க, சினிமாக்குள்ளே தவிர்க்க முடியாது இருக்கலாம். ஒருத்தருடைய கஸ்டடியில் இருக்காங்க.
ம்.
ஒரு டாக்டர்னு ஒருத்தர், அவர் தான் நாராயணன் பேர் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வந்து இவருடைய கஸ்டடியில தான் இருந்தாங்க. ஐம்பது அறுபது பேர் கூப்பிட்டு மூணு நாளில் பார்த்தா இவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் ஏதாவது பார்த்தாங்களா?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதுக்கு பிறகு போனாங்க. ஒரு அந்த நேரத்தில் வந்து செய்திகளில் அந்த டாக்டர் தான் காரணம், அது கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படி இப்படின்னு கொஞ்ச நாள் நியூஸ் வந்துச்சு. அதுக்கு பிறகு அப்படியே நியூஸ் வந்து அந்த உருவமாக எடுத்து போகும்போது நான் பார்த்துருக்கேன். முகத்தில் அந்த இதெல்லாம் கிடையாது. அவர் சிரித்த முகமாக அழகாக இருந்தது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அவள் அவங்க நிர்வாணமாக கடத்தி வச்சுருந்தாங்க.
ஓகே.
பல விஐபிகள் ரகசியமாக வந்து தொட்டு பார்த்துலாம் போயிருக்காங்க.
ஏன் சும்மா தொடணுன்றதுக்காக?
அவ்வளோ பேராசை அவங்க மேலே.
ஓகே.
அவங்க பார்த்த எதிர்பார்த்த கனவுகள்லாம் சினிமாவில் நடந்தது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. சாவித்திரியாக மாற வேண்டியவங்க கடைசியில் வேறு மாதிரி சாவும் அமைஞ்சிருச்சு அவங்களுக்கு.
இது கிளாமரை நோக்கி போனதுனால அப்படி இருக்குமோ?
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
silk smitha அவர்களை பற்றி நிறைய பேர் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுகிறாங்க.
படமாகவும் வந்துடுச்சு.
படமாக வந்துருச்சு அவங்க.
மறுபடியும் ஒருத்தர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ இப்போ ஃபாரினில் எடுத்துகிட்டு இருக்கார் ஒருத்தர்.
ஓகே, இன்னொரு படம்.
அமி அமிர்தராஜ் பிரதர்ஸ் அவங்க தான் இப்போது silk smitha பற்றி ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்க ஃபாரினில் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓகே. Super super. எல்லாருக்குமே ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அவங்க மறைவு சூசைட் சொல்கிறாங்க, சிலவங்க கொலைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச silk smitha யாரு சார்? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
silk smitha வந்து ஒரு ஆரம்பமே ஒரு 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 ஏழையே ரொம்ப ஏழை ஏழ்மையான குடும்பத்துலேருந்து தான் வந்தவங்க சார். அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை விட்டுட்டு ஓடி போயிடுறாரு, வேற ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போய் ஓடி போயிடுறாரு.
ஓகே. சின்ன வயசுல.
இவங்களுக்கு ஒரு தம்பி, இவங்க ரெண்டு பேரும் இவங்க வந்து படிக்க ஆரம்பிக்கணும் ஒரு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்தாங்க. டெய்லி படிக்க போவாங்க. படிக்க போகும்போது சாவித்திரி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நடிகை சாவித்திரி. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப விரும்பி அதை படங்களை கொஞ்ச நேரம் நின்று அவங்க போஸ்டர் முத்தம் கொடுக்குறது, போ போஸ்டரை கொஞ்சுறது அப்படியே பார்ப்பாங்க. அப்புறம் அந்த நானும் சாவித்திரி காரு மாதிரியே வரணும், அவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ தேவதாசனை பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த தேவதாஸ் வந்து மிக அதான் அவங்களுக்கு லைஃப் கொடுத்தது இவங்க.
ஓகே.
இவங்களை வந்து சாவித்திரியாக நினச்சி தன்னை சாவித்திரியாக நினச்சும் சாவித்திரியா ஒரு சினிமாவுக்குள்ளே போனால் சாவித்திரியா வரணும் அவங்க ஆசையெல்லாம் அவங்களுக்குள்ளே இருந்தது. அது குக்கிராமத்தில் அவங்க அம்மா வந்து ஒரு கூலி தொழிலாளி, போய் அங்கே விவசாய தொழிலாளினா அன்றைக்கி என்ன சம்பளம் கொடுக்குவாங்க, அந்த அது வந்து வந்து சாப்பிட்டு ஸ்கூல் போவாங்க வருவாங்க. அது ஒரு அரை அரை வயசு கால் வயசு அந்த மாதிரி தான், மிக கூலி வேலை தான், மிக ச இது தான்.
வேலைக்காரங்க மாதிரி கூலி வேலை. ம்.
அப்புறம் வந்து இவங்க அம்மா பார்த்து ஒரு சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, வேறு வேறு ஒரு பக்கத்து ஊரில் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. ஆறு பதினாறு வயசுல என்னமோ.
ஓகே.
இப்போ இங்கேயாவது பட்னியாக கிடக்கு, அங்கேயாவது போயிட்டு நல்லா சாப்பிட்டோன்னு பார்த்தா அங்கேயே அதுக்கு மேலே அவன் வந்து குடிக்காரன், அவன் கூலி கூலிக்கு போகிறான், சில நேரங்களில் வீட்டில் தூங்கிறான், அது அங்கேயே இன்னும் பட்னியா, எதுக்கு நான் அங்கேயே போய் அங்கே அம்மா வீட்டிலே போய் பட்னியாக இருந்துறேன்னு வந்துடுறாங்க.
ம்.
அதோடு போயிட்டு அவங்க மறுபடியும் அம்மா கூட இருக்கும்போது அதுக்கு சினிமா ஆசை இருக்குது, சினிமா நீ நடிக்கிற நல்லா பாட்டெல்லாம் பாடுற, நீ உனக்கு சினிமா கூப்பிட்டு போ போகலாம் வா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரம்மா அந்த அம்மா தான் சினிமா கூப்பிட்டு போவோம், அவங்க காசில் தான்.
ஓகே. ஓகே.
அவங்களே வந்து நான் சினிமாவுக்கு போகலாம், சினிமாலேருந்து மெட்ராஸில் வந்து ஒரு பழைய நடிகை எனக்கு தெரியும், வா போகலாம் அப்படின்னு மெட்ராஸ் வர்றாங்க. பாரிஸ் கார்னரில் வந்து அந்த ஒரு சத்திரத்தில் தங்குறாங்க.
ம்.
அப்போ வந்து இவங்க அந்த இவங்ககிட்ட சொல்லும்போது அந்த நடிகைகிட்ட நான் வந்து ஃபீல்டு அவுட் ஆகிட்டேன், நான் எங்கே சொல்லுறது, இப்போ அபர்ணான்னு ஒரு நடிகை நமக்கு தெரிஞ்ச, அவன் தெலுங்கு நடிகை தான், எனக்கு தெரிஞ்சவ இருக்கா, அவங்ககிட்ட வந்து டச்சப்புக்கும் வீட்டு வேலைக்கு ஆள் வேலை தேவைன்றாங்க, வேணா அங்கே போயிரு, அப்படியே டச் இது அவன் வீட்டு வேலை பார்த்துட்டு அப்படி டச் டச்சப் ஆயிடலாம், நீ சினிமாக்குள்ளே போயிடலாம், சரி ஓகேன்னு வர்றாங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
வந்து இவங்ககிட்ட வந்து இதில் தங்கிட்டு அவங்க வீட்டு வேலையை பார்க்குறது. இப்படி இருக்கும்போது அவங்க வந்து இவங்க சினிமாவுக்கு போகணும் கொண்டு போகணும்னு இவங்க பார்க்குறாங்க. இந்த கூட்டிகிட்டு வந்தாங்களே அந்த அம்மா, அந்த அம்மாவுடைய பேர் அன்னபூர்ணி என்னமோ, சலீம் மாஸ்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓகே. Salim master யாரு?
அவங்களுக்கு இவங்களுக்கு டான்ஸ் தெரியுமா, என்னம்மா இவ்வளோ கருப்பாக இருப்பாங்க, என்னப்பா வாய்ப்பு தர போகிறாங்க இவங்களுக்கு, ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. குண்டா இருக்குது கருப்பாக இருக்குது இதெல்லாம் யாருமா ஹீரோயினாக நடிக்கலாம் முடியாது, டான்ஸ் எல்லாம் ஆட சொல்லு, டான்ஸ் வேணால் ஆட வைக்கலாம் அப்படின்றாங்க.
ம்.
டான்ஸ் ஆட வைக்கணும்னா இவங்களுக்கு டான்ஸ் தெரியாது. அப்போ வந்து சலீம் மாஸ்டர்கிட்ட போயிட்டு இந்த அம்மா கெஞ்சுறாங்க, ஏதோ ஏழையாக அந்த இதுலேருந்து கிராமத்தில் நம்ம வந்துட்டோம், பாவம் அந்த பொண்ணுக்கு சும்மா ஒரு ஆடுற மாதிரி ஒரு டான்ஸாவது நீங்கள் கற்றுக் கொடுத்துருங்க, அவ அவ வாழ்க்கைக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்த மாதிரி வாழ்க்கையில் விளக்கேற்ற மாதிரி இருக்கும் அப்படி சொன்னோடனே சரி ஓகேம்மா அனுப்பு அப்படின்னு அவர் கொஞ்ச நாள் டான்ஸ் கற்றுக் கொடுத்தா அந்த டான்ஸை வச்சு இது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வெளியே கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போகிறாங்க.
ஓகே.
ஆனாலும் அந்த வேலை பார்த்துக்கிட்டே இவ டான்ஸ் ஆட போறியான்னு பயங்கர இதெல்லாம் பண்ணுறாங்க. காலால் உதைக்கிறது, மூக்கை காலால் நோண்டுறது, இது பண்ணுறது, அவர் கால் இப்படி வைப்பாங்க இல்லையா, அவங்க தோளில் கால் வைக்கிறது, நல்லா அமுக்குன்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அந்த நடிகை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆமாம். ஓகே.
அந்த அவங்க அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து சின்ன சின்ன வேஷங்கள் தான் டச்சப்பாக கொஞ்ச நாள் போகிறாங்க. அவங்களுக்கே படங்களுக்கு போகும்போது டச்சப்பாக போகும்போது அவங்களுக்கு சினிமா கொஞ்சம் தெரியுது, ஓகே இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
ம் ம் தெரியுது.
ஆனாலும் கூட ஏய் வாடி கண்ணாடி பிடி, இப்படி கண்ணாடி பிடி, ஒழுங்கா பிடி அப்படின்னு அடிப்பாங்க, இது பண்ணுவாங்க, கொடை பிடி அப்படின்லாம் வந்து கொடை பிடிக்கிறது இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு மலையாளத்தில் ஒரு படம் போய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குளத்தில் ஒரு ஹீரோ இருப்பான். அந்த ஹீரோ ஹீரோவை சுற்றி வந்து கோபிகர் கோபியர்கள் மாதிரி பெண்கள் ஒரு கிளாமரான காஸ்டியூமோடு இவங்களுக்கு இத்தோடு ஜெட்டி போட்டு கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு அவர் இப்படி போட்டு பழக்கமே கிடையாது. கிராமத்துலேருந்து ஒன்று பொண்ணு இல்லையா, ரொம்ப வெக்கப்படுறாங்க.
ஓகே. முன்ன அந்த மாதிரிலாம் இல்லை அவங்க.
ஆமாம் வெக்கப்படுறாங்க, இது பண்ணுறாங்க. அண்ணே ஒரு டவலாவது கொடுங்க. ஆ அவுத்து போட்டு ஆட வந்துட்டா என்ன டவல் எல்லாம் கேட்பா அப்படின்றான் அவர். இதில் இந்த ப்ரொடக்ஷன்லேயும் சொல்கிறாங்க. அப்புறம் தாங்க முடியாது அப்படியே கையை கையை வச்சுட்டு மேலே வந்து அது படுறாங்க. அந்த படத்தில் ஏதோ ஒரு என்ன ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான் சா ஒரு இது முடிஞ்சது. அதுக்கு பிறகு இவங்க இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து மாவு அரைக்க போகிறாங்க. சாலி கிராமத்தில் இங்கே வர்றாங்க.
ஓகே.
ஒரு மாவு மிஷன் நிற்கும்போது அதே சமயத்தில் வினு சக்கரவர்த்தி வந்து ஒரு போலீஸ் வேலையை என்னமோ பார்த்துட்டு இருந்தார். இதில் மைசூரில் பார்த்துட்டு இருந்தார், வேற ஒரு வேலை.
ஆக்டர் வினு சக்கரவர்த்தி.
அந்த ஆமாம் கவர்மெண்ட் வேலை விட்டுட்டு வந்து நீங்கள் அந்த வண்டி சக்கரத்துக்கு கதை எழுதினார்.
ம்.
அந்த கதை எழுதெல்லாம் இவரது கதை வசனம். ஆனால் அதில் சாக்னா கடை வைக்கிற மாதிரி ஒரு பொண்ணு வேணும்.
ஓகே.
அந்த அழகான, அதாவது அந்த பொண்ணு கொஞ்சம் லேசாக கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கணும். அவள் வந்து ஒரு சாக்னாக்காரியை அப்படியே இடுப்பில் மடிச்சுட்டு உட்காந்து பாட்டு பாடினாலும் பார்த்தாலே எல்லோரும் குடிக்க வர்றவங்களாம் அவங்ககிட்ட மய முதல்ல மயங்கிடணும், அந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்தாரு. பல பல பேர் அவர் பார்த்துட்டு இருக்கார், தேடிக்கிட்டே இல்லை. அதே சமயத்தில் இந்த மாடியில் உட்காந்து, மொட்டை மாடியில் உட்காந்து அப்படியே தேடி இருப்பாங்க வர்றவங்க போகிறவங்களாம். இவங்க வந்து அந்த மாவு மிஷினில் வந்து மாவு அரைச்சிட்டு இப்படி மாவு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா, யாரா அந்த பொண்ணு நல்லா இருக்குது, அந்த ஸ்க உடைய அந்த பின்பக்கம் அது நடக நடை கிடையெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அது அது யார் அப்படின்னா அந்த மாதிரி அபர்ணான்னு ஒரு கூப்பிடுன்னா மறுநாள் கூப்பிட்றாரு. சொல்லுங்கள் சார் குருக்கார், இந்த மாதிரி சரி நான் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம், உன் பேர் என்ன? விஜயலட்சுமி.
ம்.
கதாபாத்திரம், நீ வந்து ஒரு இப்படியெல்லாம் பண்ணணும் ஒரு சாக்னா கடையில் பண்ணுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுறேன் அப்படின்னு. சரி சாக்னா அது சாராய கடை பக்கத்தில் வெளியே வந்து ஒரு இதை வச்சுருப்பாங்க, சுண்டல் கிண்டல் வச்சு அந்த அந்த ஒரு சாக்னா கடைம்பாங்க அது அந்த சைடில் அந்த அந்த மாதிரி தான் இவங்க வந்து உட்காந்து இது பண்ணுவாங்க.
சாக்னா கடைன்னா என்ன சார்? சாராய கடை, சுண்டல் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆ ஓகே, அந்த மாதிரி. ஓகே ஓகே.
அந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொன்னாம சரி ஓகேன்றாங்க. ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறாங்க, சிவகுமார்கிட்ட காட்டுறாங்க. ஐயோ என்னய்யா அதான் கருப்பாக இருக்க, இந்த அந்த பொண்ணை பார்த்தா நடிக்க வராது போல் இருக்கு, ஒரு மாதிரியா இருக்குது, அப்படி ஒன்றும் அழகாகவும் இல்லையா அப்படின்றார் வினு சக்கரவர்த்தி.
ம்.
நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்றார். பத்தாம் பதினஞ்சாந்தேதி ஷூட்டிங் அப்படின்னு சொல்லும்போது மைசூருக்கு ஒரு அஞ்சு ரெண்டா அஞ்சாந்தேதி கூட்டிகிட்டு போயிடுறார். நீ என் கூட வந்துரு, என் கூடவே இருந்து நான் ஃபுல்லாக கற்றுக் கொடுக்குறேன்.
ஓகே.
ரூம் போய் ரூம் போட்டு ரெண்டாவது ரெண்டு பேர் தங்கி ஒன்றாவே தங்கி இருந்து கற்றுக் கொடுக்குறாரு.
ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி நடிக்கணும், இந்த மாதிரி எவ்வளோ ஃபுல்லாக கற்றுக் கொடுக்குறாரு. சுமிதா பட்டேல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து உனக்கு சுமிதான் பேர் வைக்கிறேன் அப்படின்னாரு.
ம்.
சில்க்குன்னு தான் கதாபாத்திரம் பேர்.
ஓகே.
சுமிதான் வந்து சில்க்குன்னு அதில் வந்து வர்றாங்க. அவர் வந்து சிவகுமார் வந்து முதல் நாள் ஷூட்டிங் மாதிரி, என்னய்யா என்ன பண்ணையா அந்த பொண்ணை சூப்பராக மாற்றிட்டு எப்படியா பண்ண நீர் அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்கார் சிவகுமார். முதல் நாள் சீனை பாடு பாட்டு எடுக்கிறாங்க. வா மச்சான் வா ஒன்னாரப்பேட்டை சிலுக்குன்னு கையால் ஊற்றி குடி மூடின கிக்குன்னு இருக்கும் பார்த்து குடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அது செம பாட்டு.
ஓகே.
அது அதுலேருந்து ஆரம்ப பார்த்தீங்கன்னா சில்க் சில்க் சில்க்குன்னு அப்படி வர சில்க்கு வந்து சில்க்கு சோடா குடித்து வச்சாலும் கூட அந்த சோடாவை குடிக்க ஒரு போட்டியே நடந்தது. ஒரு க ஆப்பிள் கடித்து வச்சால் அந்த ஆப்பிளுக்கு வந்து ஒரு பெரிய போட்டியே, அது வந்து பல விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு சில்காக உருவானாங்க. அதுக்கு பிறகு தான் அதை வந்து உருவாக்குனவரை வந்து அவர் அவர் குருகாரு அப்படிம்பாங்க அவங்கள.
ஓகே. ஓகே.
வினு சக்கரவர்த்தியை குருகாரு அப்படிம்பாங்க. தன்னுடைய குலதெய்வமாக நினச்சாங்க. படிப்படியாக வளர்றாங்க. அதே சமயத்தில் சினிமாக்குள்ளே வந்து எல்லா ஹீரோக்களும் வந்து சில்க்கு கூட நடிக்கணுங்கிற ஆம்பிஷன் எல்லோருக்குமே.
ம்.
ஒரு படமாவது அவ கூட நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒவ்வொரு ஹீரோவும் விரும்புகிறார். ரஜினி, கமல் உட்பட. கமல் கூட உங்களுக்கு மூன்றாம் பிறை பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அந்த மூன்றாம் பிறை பண்ணும்போது ஒவ்வொரு படத்துலையும் ஒரு சில சீன்கள்லாம் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும் பண்ண. அவங்க வந்து என்னென்னா ஒரு ஒரு குழந்தை மாதிரி சாக்லேட் கொடுக்குறீங்கன்னா குழந்தை மாதிரி ஹாய் சூப்பர் நல்லா இருக்கீங்களோ அப்படி அந்த பேச்சு அப்படி தான் இருக்கும்.
ம். தெரியுது.
ஒரு குழந்தை மாதிரி மாறிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி இந்த காஸ்டியூம் அவங்க தான் இது பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு இந்த காஸ்டியூம் தான் வேணும், இப்படி தான் வேணும், அந்த காஸ்டியூம் வேண்டாம் அப்படின்னு இல்லை அப்படின்னா அது வேண்டாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே. கேட்குற காஸ்டியூம் கொடுக்கலாம் அடிக்க மாட்டாங்க.
ஐயோ ஆமாம் வேண்டாம் எனக்கு தேவையில்லை, நான் நடிக்க மாட்டேன் போ அப்படின்னு.
குழந்தை தான்.
ஆமாம் நடிக்க மாட்டேன் போ அப்படிம்பாங்க. சில நேரங்களில் அவங்களே போயிட்டு தேடி அதுக்கு ஜிக்னா என்னென்ன தேவைன்னு தேடி வாங்கி அதை காஸ்டியூம் செட் பண்ணுவாங்க.
ம்.
செட் பண்ணி அப்போ தான் அதை பண்ணுவாங்க. கமல் கூட ஒரு படத்தில் தான் ஆடும்போது இங்கே கால் வச்சுட்டு அப்படியே மேலே அப்படியே உட்கார்ற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை உன்னால் முடியும்டி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிலே டக்குன்னு வந்து வச்சு அப்படியே ஆடினாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஷார்ட் அப்படி ஏதாவது அது வேறு மாதிரி இருக்கும் அந்த இது. அதே மாதிரி உங்களுக்கு ஊட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பொன்மேனி உருகுதை அந்த சாங் எடுத்திருப்பாங்க.
பொன்மேனி உருகுது. ஆமா.
அது சொல்லியிருப்பாங்க, பேசாமல் இந்த சினிமா விட்டே ஓடி போயிடலாம் போல் இருக்கு அவ்வளோ. அதாவது அந்த காஸ்டியூமில் ஊட்டியில் நீங்கள் குளிரில்
ஊட்டியில.
புரியுது.
ஆட முடியுமா? அவ்வளோ குளிரில் அப்படி இதாகுது. அதை வந்து நீங்கள் வந்து அந்த முகத்தில் எதுவும் தெரியக்கூடாது, குளிரில் நடுங்கிறதோ இது உடம்புல தெரியக்கூடாது, அப்படி இது பண்ணி அவங்க ஆடி இருப்பாங்க.
ம். ஓகே சார். அதே மாதிரி அந்த சில்க்கு மேலே கைப்படாத நடிகரே இல்லை அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்கு.
ஆ ஆமாம்.
அவங்க கிளாமராக இருக்காங்க, ஆனால் சில்க்கு வந்து எல்லா நடிகருமே வந்து பதம் பார்த்துட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
என்னென்னா அன்றைக்கி வந்து டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து விரும்புவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து silk smitha இருந்தால் போடுங்க, என்ன யார் நடிக்கிறாங்க, silk smitha இருக்கா இல்லையா, அப்படி வேணாம் விடுங்க அப்படிம்பாங்க.
அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு காரணமாக இருக்குமா சார்?
இல்லை இல்லை, அது ஒன்று ரெண்டு இருக்கலாம், அது அது ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்கு
அப்படிலாம் இல்லை, அதான் கேட்குறேன், அந்த கேள்வியை கேட்டேன். ஓகே. இல்லை எல்லா ஹீரோவுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு இருக்கலாம், தவிர்க்க முடியாது, அது சினிமாக்குள்ளே தவிர்க்க முடியாது, இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம்.
ம்.
இது வந்து இவங்க அவங்க மேலே ஒரு பெரிய கிரேஸ் வந்தாச்சு.
புரியுது.
ஒரு இடத்துல சிவாஜி அவமானம் இவங்க அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்துட்டாங்கன்னு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாங்க சிவாஜி போகும்போது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அதெல்லாம் விட்றா அப்படின்ட்டார் சிவாஜி. வேற அந்த வேற ஆளாக இருந்தால் தூக்க சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்குது, இவங்க இருந்தால் தான் பிஸ்னஸ் ஆகுதுங்கிற மாதிரி இருக்குது. இப்படி கவுண்டமணி செந்தில் எப்படி நடித்தா தான் அந்த நாங்கள் சரி அவங்கள போட்டுருங்க நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படி. அதே மாதிரி சிலிக் பண்ணுற இருக்காங்க, ஆ ஓகே வாங்கிக்கலாம் விடுங்க.
புரியுது.
சிலிக் என்ன கேரக்டர் இல்லை, சிலிக் நடிக்கிறாங்க, டான்ஸோ ஏதோ ஒன்று, ஆ சரி ஓகே அப்படிம்பாங்க.
ஓகே. இப்படி அவங்க கொடி கட்டி பறக்கும்போது ஏன் சூசைட்னு ஒரு இடத்துக்கு போனோம் அவங்க?
நாலஞ்சு படம் எடுக்கிறாங்க, படங்கள் சரியாக போகல.
ஓகே.
ஆனாலும் கூட ஒருத்தருடைய கஸ்டடியில் இருக்காங்க.
ம்.
ஒரு டாக்டர்னு ஒருத்தர், அவர் தான் நாராயணன் பேர் நினைக்கிறேன், அவர் தான் வந்து அவங்க பார்த்துக்கிட்டார். அவரே
அவங்க அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு கல்யாணம் ஆச்சு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லையா?
இல்லை இல்லை அதுக்கு பிறகு ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வந்து இவருடைய கஸ்டடியிலே தான் இருந்தாங்க.
ஓகே.
இவ இவர் இவரே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி இவர் சொல்லிட்டு இருந்தார். அவருடைய கஸ்டடியில் இருந்தால் அவர் தான் வந்து சம்பளம் கிம்பளம் எல்லாம் அவர் தான் வாங்குவார். அவர்கிட்ட அவருக்கு தான் தெரியும். இவங்க அதுக்கு பிறகு இடையில வந்து ஐம்பது அறுபது பேர் கூப்பிட்டு பட்டு புடவை அதெல்லாம் எடுத்து கொடுத்து பணம்லாம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு படம்லாம் தயாரிச்சாங்க. அதே சமயத்தில் இவங்க ஒரு பையனை லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவில் இருந்தாங்க.
ஓகே.
நகையெல்லாம் வாங்கி வச்சுருந்தா புடவை கிடவை புதுசெல்லாம் வாங்கி அதுக்கு புளியூர் சரோஜா சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படி நான் நல்லா வாழணும் அப்படின்னு இவங்க வாழ்த்திருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. கட் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தா இவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓ.
சூசைட்னா அவங்க தங்கியிருந்த ஒரு பெரிய ப பங்களா மாதிரி வீடு, அதில் நாலு ரூம் இருக்குது. இந்த ஒரு சின்ன ரூமில் வந்து அவங்க இருக்காங்க. அந்த சு ஒரு கயிறு புடவை தான் இருக்குது. அதுக்கான ஒரு அந்த அந்த அதில் அந்த அந்த இதில் ஃபேனில் கயிறு சுற்றணும்னா ஒரு ஏதாச்சும் ஒரு இது வச்சு தான் ஏறணும், ஏறவும் முடியாது.
கண்டிப்பா.
ஒரு சின்ன அந்த மாதிரி டேபிள் தான், அந்த டேபிள் வச்சு நீங்கள் ஏற முடியாது.
ம்.
அது எப்படி ஏறினான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அதில் சூசைட்டில் ப தொங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆயிடு வந்துருச்சு. அது எப்படியே வந்து அதை அதே மாதிரி நாக்கெல்லாம் தொங்கிட்டு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை. ம்.
க ஒரு வேறு இதெல்லாம் காயங்கள் பெருசாக உள்ள ஏதோ ஒன்று நம்மளுக்கு காயங்கள் இருந்திருக்கு, அவ்வளோதான்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் ஏதாவது பார்த்தாங்களா?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதுக்கு பிறகு போனாங்க. ஒரு அந்த நேரத்தில் வந்து செய்திகளில் அந்த டாக்டர் தான் காரணம், அது கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படி இப்படின்னு கொஞ்ச நாள் நியூஸ் வந்துச்சு. அதுக்கு பிறகு அப்படியே நியூஸ் வந்து அப்படியே மாதிரி சூசைட்னு அவங்க இது பண்ணிட்டாங்க.
பணம் இருந்தால் எது கூட செய்யலாம்ல, பணத்தை ஃபுல்லாக அது அது டக்குன்னு அப்படியே மாறி போச்சு, சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா வந்து சொத்துக்கள் எல்லாம் வேறு அந்த டாக்டர் தான் வச்சுருந்தாங்க, இவங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம் ம்
அவங்க அம்மா வந்து அழுதாங்க, இது பண்ணாங்க, அப்படியே போயிட்டாங்க. அவங்க தம்பி கூட அப்படியே போனாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தான் பண்ணியிருப்பாங்க, பெருசாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் வேறு யாரோ சம்பாதிச்சாங்க. இவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வேறு யாரோ தான் சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. வேறு யாரோ தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
புரியுது.
அதான் அவருடைய பணத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு யூத்தாக ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது முடியலை.
புரியுது.
நிறைய இடையில வந்து இந்த ஒரு சில பேர் அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கெலாம் முடிவு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பவும் கூட அந்த மேனேஜருடைய குடைச்சல் நிறைய இருந்தது.
ம்.
இவங்களை சேர்ந்து விட்டுறக்கூடாது, கல்யாணம் பண்ண விடக்கூடாதுன்னு நிறைய அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா சில நடிகைகள் அப்படி இருக்கும்.
புரியுது.
அதில் வந்து அவங்க கடைசியில் சூசைட் பண்ணாங்களா கொல்லப்பட்டாங்களா தெரியல. அந்த உருவமாக எடுத்து போகும்போது நான் பார்த்துருக்கேன். இங்கே இதில் அந்த பிரசாத் லேபுக்கு அந்த பக்கம்தான் அந்த பக்கம்தான் வீடு இருந்துச்சு.
பின்னாடி. ஓகே. ஓ ஓகே.
அங்கேருந்து நான் போகும்போது நான் பார்த்துருக்கேன். அப்போது வண்டியில் வச்சு போகும்போது அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு. ஒரு மஞ்சள் புடவை தான் கட்டியிருந்தாங்க. முகத்தில் அந்த இதெல்லாம் கிடையாது. அவர் சிரித்த முகமாக அழகாக இருந்தது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அவள் ஒரு அவங்க பார்த்த எதிர்பார்த்த கனவுகள்லாம் சினிமாவில் நடந்தது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை.
புரியுது.
அவங்க விரும்பினபடி முடியலை. அதே மாதிரி ஒரே அலைகள் ஓய்வதில் தான் அவங்க வந்து ஒரு இந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, போத்திக்கிட்டு நல்லா நடிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
அதில் எம்ஜிஆர் கூப்பிட்டு கேட்டிருப்பார், அவர் விருது கொடுத்தாரு. என்னப்பா சில்க் சுமிதான் பேர், சிலுக்கன் பேர் வச்சுருக்கீங்க, இவ்வளோ லட்சணமாக நடிக்குது, நல்லா அழகாக இருக்கு அந்த பொண்ணு, நல்லா நடிக்கிற, ஏன் இந்த பேர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாராம் விருது கொடுத்துட்டு.
புரியுது.
அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு ஒவ்வொரு கேரக்டரும் அப்படி இருந்தது. எதை செஞ்சாலும் சின்சியராக அழகாக செய்யணுங்கிற இது இருந்தது. அதனால தான் அவங்களுடைய டான்ஸ் உட்பட எல்லாமே அவ்வளோ சின்சியராக இருந்தது, அவ்வளோ நேர்த்தியாக இருந்தது. ஆனால் வாழ்க்கையை தான் அப்படி அமைக்க முடியலை. ஏன்னா ஒரு ஒரு குதிரைக்கு லகாம் போட்ட மாதிரி தான் இருந்தாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
ஓகே.
அதனால் அவருடைய லைஃப் அதோடு அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போயாச்சு. போலீஸில் போது இதில் போயிட்டு அவங்களுக்கு பிணம் இதில் வந்த பிணவரையிலலாம் போயிட்டாங்க. அங்கே வந்து அவங்க நிர்வாணமாக கடத்தி வச்சுருந்தாங்க.
ஓகே.
பல விஐபிகள் ரகசியமாக வந்து தொட்டு பார்த்துலாம் போயிருக்காங்க.
ஏன் சும்மா தொடணுன்றதுக்காக?
அவ்வளோ ப- பேராசை அவங்க மேலே.
ஓகே.
பிளாக் டிக்கெட் வாங்கி போகிற மாதிரி எல்லாம் சில பேர் போ போலீஸ் இவங்கெல்லாம் காசு கொடுத்துலாம் போயிட்டு பார்த்து வந்தாங்க அப்படின்னு. அப்போ வந்து நான் அவரும் இவங்க சொல்லியிருக்காங்க, புலிஸ் ரோஜா சொன்னாங்க, நானும் எஸ்பி முத்துராமன் சார் போனோம், எப்போ ஒரு துணியாவது போத்துங்கப்பா, எவ்வளோ பெரிய நடிகைப்பா, மகா நடிகைப்பா, அவளை போய் இப்படி கேவலப்படுத்திங்களப்பா அப்படின்ட்டு ஒரு துணியாவது போத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னாங்க.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு அவங்க கூட ஒரு டான்ஸராக இருந்து அவங்க அந்த அளவுக்கு ஒரு பேபி மாதிரி இருந்து அவ்வளோக்கு இது பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க மேலே ஒரு பாசத்தில் அப்படி சொன்னாங்க.
புரியுது.
உண்மையான அதுதான், ஒரு நல்ல நடிகை, திறமையான நடிகை.
Okay sir. Silk
சாவித்திரியாக மாற வேண்டியவங்க கடைசியில் வேறு மாதிரி சாவும் அமைஞ்சிருச்சு அவங்களுக்கு.
அது கிளாமரை நோக்கி போனதுனால அப்படி இருக்குமோ?
எல்லாமே அந்த கிளாமர் சாங்கு தானே. இவங்களுக்காக வந்து பிரபுக்கு அவங்க முதல் ஹீரோயின் அவங்க தானே.
ஆமாம்.
காளிதாசன் கண்ணதாசன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் கூட இப்போ பிரபு கூட அந்த இவங்கள தான் பார்த்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும்.
ம்.
அது அந்த சாங் அமைஞ்சது. ஒவ்வொரு சாங் அப்படி அமைஞ்சது. அதான் ஒரு சாங்குக்கு அவங்க டான்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஹீரோயின் வாங்குற சம்பள அளவுக்கு ஒரு டான்ஸருக்கு இவங்களுக்கு வாங்க வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இது இருந்துச்சு அவங்களுக்கு.
புரியுது. Okay sir. silk Smitha அவர்களை பற்றி, வாழ்க்கையை பற்றி சொன்னீங்க, அவங்க பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.